நம்ம பார்ட்டி ஃபுல் டக்கர், ஃபுல் டைட்டு, நைட்டு தூங்குறாராம், அப்பிட் ஆயிடுறாராம். அப்பிட்னா தெரியாதா? இறந்துடுறாராம். இறந்த உடனே கண்ணை முழிச்சு பார்க்குறாராம், ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குதான் அட்மாஸ்பியர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். நான் பார்த்தா அவர் சொர்க்கம். ஆஹா, நம்ம சொர்க்கத்துக்கு வந்துட்டோன்னு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாராம். அங்கங்கே அந்த ஊர்லேயும் சிலுக்கு படம்லாம் ஒட்டி வச்சுருக்காங்களாம். இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே வராராம் யமதர்மராஜாவுடைய கோர்ட். யமதர்மராஜா கிட்ட போகிறாராம். யமதர்மா, நான் உருப்படியாக ஒரு வேலையும் செஞ்சதில்லை, எப்போவுமே சரக்கடிச்சுட்டு தூங்குறது தான் என் வேலையாக இருந்தது. நான் எப்படி சொர்க்கத்துக்கு வந்தேன்றது தான் எனக்கு பெரிய ஆச்சரியம், அதை கொஞ்சம் விளக்குங்க அப்படின்னாராம். யமதர்மனுக்கு ஒரே குழப்பம், வந்திருக்கவரே இப்படி சொல்கிறாரு, அப்போது என்னன்னு சித்திரகுப்தா இவருடைய கணக்கு என்ன அப்படின்னாராம். சித்திரகுப்தன் உடனே பெரட்டி பார்த்துட்டு புக்கை சொல்கிறாராம், பிரபு, இவர் 24 ஹவர்ஸ் குடித்தாலும் வேலைக்கு சாப்பிட்றதில்ல, சாப்பிடாம தூங்கிடுவார். இந்த சாப்பிடாம தூங்குறத நாங்கள் விரத கணக்கில் எடுத்துட்டோம். ஸோ அந்த கால்குலேஷன் படி பார்த்தா இவர் சதா சர்வகாலம் விரதத்தில் இருந்ததால் இவருக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்குன்னாராம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? <laughs>